அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர் ஐயா வந்து ஒரு பழைய நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு பதிவு. அதாவது காட்டப்பட்ட கஞ்சா பொட்டலமும் கலவரப்பட்ட சட்டப்பேரவையும். என்னடா இது காட்டப்பட்ட கஞ்சா பொட்டலம்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வந்து திமுகவினர் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது குட்கா பான் மசாலா விற்கிற, அதாவது தடையங்கி தடையின்றி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எட்டு போனாங்க இல்லையா, அது அதுன்னு நினச்சிடாதீங்க. அதுக்கு முன்னாடியே அதாவது ரோல் மாடலாக பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சுருக்கிறாங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சா பொட்டணம் கஞ்சா பொட்டணம் எல்லா இடத்துலையும் கிடைக்குது அப்படின்றதை வந்து சட்டமன்றத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு காமிச்சு அது அந்த பதிவை நம்ம பார்த்துருவோம். போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பது அரசியலில் பேசனாகிவிட்டது. ஆனால் எந்த ஒரு சிக்கலும் தொடக்க நிலையில் இருக்க போ இருக்கும்போதே அதை அரசாங்கத்தின் கவனத்திற்கு தெரியப்படுத்தி அது முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டிய ஒரு செயல் அப்படின்றதே வந்து மருத்துவர் ஐயா வந்து குறிப்பிடுறாரு. அதில் வந்து முதன்மையாக செயல்படுவது அன்றிலிருந்து இன்று வரை பாட்டாளி மக்கள் கட்சி செம்மையாக செஞ்சுட்டு வராங்க, செஞ்சுட்டு வரோம் அப்படின்றதே வந்து மருத்துவர் ஐயா குறிப்பிடுறாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரைக்கும் திமுக ஆட்சியில் அந்த ஆட்சி நடைபெற்ற அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இலைமறை காய்மறையாக, அதாவது மறைஞ்சு அங்கேயும் இங்கேயும் வித்துட்டு இருந்த கஞ்சா வணிகம் அந்த காலத்தில் தான் வெளியில் தெரிய தொடங்கியது. அந்த அதாவது திமுக ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சிக்கு முன்னாடி வந்து எங்கேயோ தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்த அந்த வியாபாரம், அந்த கஞ்சா வியாபாரம் அடுத்து வந்து அவங்களோட ஆட்சி காலத்தில் வெளியே நல்லாவே தொடங்க ஆரம்பிச்சிடுச்சு. வெளியே வந்து புழக்கத்தில் நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படின்ற அந்த சூழ்நிலையில் மருத்துவர் ஐயா கிட்ட வந்து அதனால் பாதிக்கப்பட்டவங்க வந்து, ஐயா உங்களால் தான் முடியும், இதுக்கு ஒரு அறிக்கை விடுங்க, இதை வந்து எதிர்த்து ஏதாவது கேள்வி கேளுங்க, இந்த கஞ்சா புழக்கத்தை வந்து தடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. உடனடியாக மருத்துவர் ஐயா வந்து அவ முதலமைச்சருக்கு வந்து அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாரு. ஆனால் அவங்க மறுக்கிறாங்க முற்றிலும், காவல்துறை அவங்க எல்லாமே மறுக்கிறாங்க. அப்படி ஒரு சம்பவமே கிடையாது, கஞ்சா புழக்கம்ன்றதே வந்து போதைப்பொருள் புழக்கம்ன்றது வந்து அது வந்து தவறான ஒரு பேச்சு, அப்படி ஒன்று கிடையாது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அந்த சூழ்நிலையில் மருத்துவர் ஐயா என்ன பண்ணுறாருன்னா, உடனடியாக சென்னையில் இருக்கிற நிர்வாகிகளை வந்து அழைச்சி நான் சென்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு சென்னை கிளம்பிடுறாரு மருத்துவர் ஐயா. அங்கே கிளம்பி போயிட்டு அங்கே இருக்கிற நிர்வாகிங்க நீங்கள் என்ன செய்வீங்கன்னு தெரியாது, எங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எந்த ஏரியாவில் கஞ்சா பொட்டணம் விற்கப்படுது, அந்த ஏரியாவுக்கு போயிட்டு நீங்கள் நீங்கள் வாங்கிட்டு வாங்க பார்க்கலாம், அது அப்படி ஒரு வேளை கிடைச்சதுன்னா சட்டமன்றத்தில் இது குறித்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கிளம்புறாரு. உடனே அதே போல் எங்கெல்லாம் விற்கப்பட்டதோ அந்த பகுதிக்கு போயிட்டு கல்லூரி பகுதியில் போயிட்டு வாங்கி அந்த பொட்டணத்தை எடுத்துக்கிட்டு மருத்துவர் ஐயா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய அன்றைய காலகட்டத்தில் சட்டமன்றத்தில் தியாகச்செம்மல் ஜி கே மணி அவர்களை வந்து, மணி நீ வந்து பாரு, இந்த கஞ்சா பொட்டணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு பிரச்சனையை கிளப்பி இதுக்கு உண்டான தீர்வே வாங்கிடணும், கேட்டுடணும் அப்படின்ட்டு ஒரு உத்தரவு போடுறாரு. மருத்துவர் ஐயாவோட உத்தரவை ஏற்றுட்டு அதே போல் தியாகச்செம்மல் ஜி கே மணி அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்புறார். தடையின்றி எல்லா இடத்துலையும் கஞ்சா பொட்டணம் வந்து புழக்கத்தில் இருக்குது, வாங்கப்படுது, விற்கப்படுது, இதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது, அப்படியெல்லாம் ஒன்று கிடையாது, நீங்கள் வந்து பொய்யான தகவலை கொடுக்குறீங்க, நீங்கள் அப்படி ஆதாரத்தை காமிச்சிங்கன்னா அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்குவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சட்டமன்றத்தில் பேசுகிறாங்க. பேசும்போதே சட்டமன்ற உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து கஞ்சா பொட்டணத்தை இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. காமிக்கும் போது சபாநாயகர், அன்றைய சபாநாயகராக இருக்கும்போது அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. சட்டமன்றத்துக்குள்ள எந்த அனுமதி இல்லாமல் எப்படி நீங்கள் கஞ்சா பொட்டணத்தை எடுத்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சத்தம் போடுறாங்க. கூச்சலாகுது, பெரும் கலவரம் ஆகுது சட்டமன்றத்தில். உடனடியாக என்ன பண்றாங்கன்னா, இது குறித்து சாதுரியமா அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, சரி இது குறித்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கும்போது உடனடியாக அமைதியாகி பாட்டாளி மக்கள் கட்சியும் அவங்களும் ஏற்றுக்கிட்டு வராங்க. அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அன்றைய சூழ்நிலையில் கலைஞர் அவர்கள் வந்து அடுத்த கட்டம் ஒரு கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து ஓரளவுக்கு தீர்வு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அன்றையிலிருந்து மறுபடியும் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ ஆட்சி காலத்தில், திமுக ஆட்சி காலத்தில், மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தலை தூக்கி இருக்குது. எந்த இடத்துக்கு போனாலும் மருத்துவர் ஐயா பதிவே தான் நான் சொல்கிறேன். அவர் சொல்கிறது அதாவது எந்த இடத்துல பாருங்க, ஸ்கூலில் பள்ளிகளில் இந்த கூலி பண்ணுறதும் அந்த எல்எஸ்டின்றதும் அந்த ஏதோ எராயின் அப்படின்னு என்ன கன்றாவினே தெரியல, அந்த பேரே தெரியல, அந்த மாதிரியான பொருள் எல்லாம் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு கிடைக்குது, கல்லூரியில் கல்லூரியில் இருக்கிற இளைஞர்களுக்கு கிடைக்குது. இதெல்லாம் தாண்டி இது யார் வணிகம் பண்ணுறாங்கன்னு பாருங்க, அந்த கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அவங்களே அந்த வணிகத்துக்கு இடைத்தரகராக மாறுற சூழ்நிலை மாறி இருக்கிற சூழ்நிலை இருக்கு அப்படின்றதையும் மருத்துவர் ஐயா பதிவிடுறாரு. பள்ளி மாணவர்கள் வந்து இடைத்தரகர் அப்படின்ற சூழ்நிலைன்னா யோசிச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க, எங்க போயிட்டு இருக்குது இந்த கலாச்சாரம். அதாவது வருங்கால இளைஞர்களை வந்து எந்த நிலைக்கு தள்ளிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர் சொன்னது என்ன, இளைஞர்கள் வந்து எதிர்காலத்தில் இளைஞர்கள் கையில தான் இந்தியாவோட வளர்ச்சி அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறார். ஆனா இப்படி இந்த போதை கலாச்சாரத்துல அவங்களோட மூளையை மழுங்கடிச்சு அவங்க குடும்பத்தை இழந்து, அவங்களோட ஆண்மையை இழந்து, அவங்களோட நினைவை இழந்து எப்படி இந்த அவங்க குடும்பத்தையே வளர்ச்சி பண்ண முடியாதே, அவங்களால அவங்க குடும்பமே வீழ்ச்சியில தானே போகும். அவங்களால மற்ற குடும்பங்கள் ஏதாவது சாலையில வரும்போது ஆக்சிடென்ட் ஆகி என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்க போறாங்க, இது எப்படி தடுக்க போறீங்க? மருத்துவர் ஐயா வந்து இது குறித்து ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அது குறித்து தான் நம்ம இன்னைக்கு பேசியிருக்கிறோம். கண்டிப்பா இது குறித்து உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். மருத்துவர் ஐயா கோரிக்கை இல்லைன்னா மருத்துவர் ஐயா தலைமையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து எல்லா சூழ்நிலையிலும் சாதகமாகவே ஒரு அமைதியான பேச்சுவார்த்தையிலேயே அறிக்கையின் மூலமாகவே அவர் வந்து கேட்டுட்டு இருக்க மாட்டார். ஒரு ஒரு கட்டத்தில் அவருக்கு கோபம் வந்ததுன்னா ஒரு பெரிய போராட்டன்றதை அறிவிப்பார். அது என்ன பிரச்சனைகளை வேணாலும் சந்திக்க தயார் அப்படின்ற நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டு போராட்டத்தை அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. அது நடைபெறாமல் ஒரு நல்ல அரசாக உடனடியாக இந்த கஞ்சா போதைப்பொருள் புழக்கத்தை வந்து தடை கொண்டு வரணும். அதில் இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி எப்பெல்லாம் இது குறித்து அறிக்கை வருதோ அந்த சூழ்நிலையில், அதாவது ஒன் பாயிண்ட் ஜீரோ, அதாவது காவல்துறை வந்து இந்த ப குறிப்பிட்ட இடத்துல வந்து ஐயாயிரம் பேர் கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டூ பாயிண்ட் அடுத்து மறுபடியும் ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அறிக்கை வந்ததுன்னா டூ பாயிண்ட் ஜீரோ போதைப்பொருள் ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எங்கேயாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐயாயிரம் பேர் நாலாயிரம் பேர் கைது பண்ணான்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள்லயே ஜாமீன்ல வெளியே வந்துருவாங்க. இது தொடர்ச்சியாக நடக்குது. இது வந்து அவங்க எங்க வெளி மாநிலத்திலேருந்து யார் கடத்திட்டு வராங்க, இது எங்கேருந்து வருது, எல்லாமே அரசு காவல்துறைக்கு தெரியும். அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு வர வெகுமதியினால அவங்க கடந்து போகிறாங்க. இது எல்லாமே மருத்துவர் ஐயா சொன்ன பதிவு. காவல்துறை மற்றும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இது குறித்து ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது அனைவரையும் அனைவருடைய கோரிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.